அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த புத்தாண்டு பலன்களை தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு Astro Mind Therapy அன்புள்ளங்கள் மற்றும் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அத்துணை அன்புள்ளங்களுக்கும் இந்த வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அவங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள் நினைத்ததற்கு அதிகமாக நன்மையாக, லாபமாக, வெற்றியாக, புகழாக, மரியாதையாக கிடைக்க அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் உங்கள் அனைவருக்கும், என்னையும் சேர்த்து கொண்டு நம் அனைவருக்கும் அந்த எல்லாம் வல்ல ப பரம்பொருள் அருள் புரியட்டும் என்று அந்த கடவுளை வாழ்த்தி உங்களுக்கு இந்த புத்தாண்டு பலன்களை சொல்கிறேன். இப்போ இந்த புத்தாண்டு பலன்களை எடுக்கிறப்ப மேஜர் கோள்கள் என்ன மாதிரி இருக்குது, பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கான்னு. மேஜர் கோள்கள் அப்படின்னு எடுத்துட்டா வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு பகவான் அவர் நன்மை செய்யும் இடங்கள்ல இருக்காரா? அடுத்து ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயணிக்கக்கூடிய அந்த ராகு கேது, அந்த இரண்டு கோள்களும் ஏதாவது ஒன்று ஃபேவரபுளான பிளேஸில் இருக்கா உங்கள் லக்னம் ராசிக்கு அப்படிங்கிறத பொறுத்தும், அண்டு கடைசியாக இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை, சுமாராக இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகக்கூடிய சனி பகவான், அந்த சனி பகவான் அவங்க லக்னம் ராசிக்கு நல்ல ஒரு ஃபேவரபுளான பிளேஸில் இருக்காங்கிறதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து அந்த என்னமா எந்த எவ்வளவு எந்த சதவீதத்துக்கு சதவீதமே நான் கொடுத்துட போகிறேன் ஒவ்வொரு ராசிக்கும் எத்தனை சதவீதம் நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு பா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று குரு பெயர்ச்சி அடைகிறார். ரிஷப குருவிலிருந்து மிதுன குருவாக மாறுகிறார். இது திருக்கணிதப்படி இந்த குரு பயிற்சி பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்போ அதுலேருந்து வேற ஒரு பலன்கள் இருக்கும். ஆக இந்த ஸ்டார்டிங்கில் ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்லக்கூடிய பலன்கள் அது அது கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கும், அப்புறம் அன்ஃபேவரபுளாக மாறும். இல்லாட்டி அன்ஃபேவரபுளாக இருக்கும், ஃபேவரபுளாக மாறும். சில பேருக்கு அன்ஃபேவரபுளாகவே கண்டினியூ ஆகும். அந்த மாதிரிலாம் இருக்கும். அதை பொறுத்து தான் இப்போ இந்த நாலரை மாதங்களுக்கு என்ன பலன்கள், அடுத்து ஐந்தாவது மாதத்திற்கு பிறகு என்ன பலன்கள், இது எல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணி தான் உங்களுக்கு சதவீதம் கொடுத்துருப்பேன். அஞ்சு மாதம் வரைக்கும் எண்பது சதவீதம் நற்பலன்கள் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் குறையும். அது ரெண்டுத்தையும் ஆவரேஜ் பண்ணி தான் உங்களுக்கு பர்சன்டேஜ்னு கொடுத்துருப்பேன். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அந்த பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆண்டு எப்படி இருக்கும், அதற்கேற்றபடி எந்த அளவுக்கு விழிப்புணர்வோட இந்த மந்த்லி ப்ரெடிக்ஷன்லாம் பார்த்து நம்ம விழிப்புணர்வோடு கடக்கணும்னு ஒரு டிசைட் பண்ணிட முடியும். அண்டு ராகு கேது பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ ஐந்தாவது மாதம் மே மாதத்திலேயே பதினஞ்சாம் தேதி குரு பெயர்ச்சி, பத்தொம்போதாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. அதாவது மீன ராகுவாக இருந்தவர் அப்படியே ரிவர்ஸில் வருவார், கும்ப ராகுவாக மாறுகிறார். அண்டு கன்னி கேதுவாக இருந்தவர் சிம்ம கேதுவாக மாறுகிறார். ஸோ இது ஃபேவரபுளாக இருக்கா இல்லையாங்கிறத பொறுத்து தான் எல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணி, அதாவது ஒரு படத்தில் வர்ற வசனம் போல் கூட்டி கழித்து ஒரு ஆவரேஜ் பண்ணியிருப்பேன். அது அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்குற மாதிரி அந்த பர்சன்டேஜ் இருக்கும். ஒரு அடுத்து சனி பயிற்சி பார்த்தீங்கன்னா முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றே சனி பயிற்சி நடந்துருது. அதாவது கும்ப சனியிலிருந்து மீன சனியாக மாறுகிறார். ஸோ மூணாவது மாதம் சனி பயிற்சி முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஐந்தாவது மாதம் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. ஸோ ஐந்தாவது மாதத்திற்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா இந்த மூணு கோள்களும் இடப்பெயர்ச்சி ஆகிறது. அப்புறம் அந்த ஐந்தாவது மாதத்துக்கு இல்லை என்ன பர்சன்டேஜோ அதே மாதிரி நாலரை மாதம், இந்த நாலரை மாதத்துல என்ன இருக்கோ அதை கன்சால்டேட் பண்ணி தான் நான் கொடுத்துருப்பேன். இந்த பலன்கள் அப்படி பார்த்துக்கணும். அதனால தான் இன்ட்ரோடக்ஷன்லேயே இந்த குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சிக்கான தேதியை கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் அந்த மாற்றி அந்த பலன்களை பார்த்துக்கணும். இப்போ ஒவ்வொரு இதுக்கும் நான் அந்த பர்சன்டேஜ் சொல்கிறத கன்சால்டேட் பண்ணியிருக்கேங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இது பிற்பகுதியில் நடக்கிறது முற்பகுதியில் நடக்கிறதுன்னு கிடையாது, ரெண்டுத்தையும் சேர்த்து. ஏன்னா வருட பலன்கள்ங்கிறப்ப அப்படி தான் கொடுத்துருப்பேன்.
இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல நடக்கிறதுக்கு ஏற்கனவே இருக்கிறதுக்கு எப்படி மாற்றங்கள் வருங்கிறத பார்ப்போம். இப்போது கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த புத்தாண்டு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது சுப நிகழ்வுகளுக்கான ஆண்டு. மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன், சுப நிகழ்வுகளுக்கான ஆண்டு. சுப நிகழ்வுகள் நிறைய இந்த ஆண்டு நடக்க போகுது கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு. அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். ஏன் இதை மாதிரி அறிவுறுத்தல் சொல்கிறேன்? அப்போ செலவை பார்க்காம சுப நிகழ்வுகளை நடத்தி முடிச்சிடணும். ஏன்னா காசு இருந்தாலும் அந்த விஷயத்தை முடிக்க முடியாதபடி இருக்கும். காசு இருந்தாலும் இடம் வாங்க முடியாது, வீடு வாங்க முடியாது. ஏன்னா செவ்வாய் அந்த அளவுக்கு நல்லா இல்லைன்னா அப்படி இருக்கும். அண்டு காசு இருந்தாலும் நல்ல பார்ட்னர் அமையாமல், பசங்களுக்கு கல்யாணம் பண்ணாமல் இப்படிலாம் தள்ளி போயிட்டே இருக்கும், பிரச்சனையாகும். ஸோ அதனால் செலவை பார்க்காம இந்த ஆண்டு கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்கள் சுப நிகழ்வுகளை நிகழ்த்தி காட்டிடணும். பணம் இல்லாட்டியும் கடனை கடனை வாங்கி வேலையை முடிச்சிருங்க. இந்த ஆண்டு சக்ஸஸ்ஃபுல்லாக பின்னாடி அடைச்சிக்கலாம் கடனை. அந்த மாதிரி ஆண்டு உங்களுக்கான அந்த சதவீதம் என்பது ஐம்பத்தைந்து சதவீதம். இப்போ அக்ரிகேட் பண்ணி தான், அதாவது மே மாதத்துக்கு முன்னாடி ஒரு பர்சன்டேஜும் மே மாதத்துக்கு அப்புறம் ஒரு பர்சன்டேஜும் ரெண்டுத்தையும் சராசரி படித்து தான் உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு ச சதவீதம். கிட்டத்தட்ட ஹை செகண்ட் கிளாஸ்மாங்க, இல்லாட்டி ஃபஸ்ட் கிளாஸ்க்கு நியராகவே வரும். நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா டிஸ்டிங்ஷனாகவே இருக்கும். கெட்ட தசாபுத்தின்னா தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட்டுங்கிறது ஓரளவு நல்ல பலன்கள். ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னா தான் கொஞ்சம் டேஞ்சர். ஃபிஃப்டி ஃபைவ்ங்கிறப்ப பாசிட்டிவ் கண்டிப்பாக நடக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா மிக சிறப்பான ஆண்டாக அது மாறும். ஏன் அது மாதிரி உங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னாக்கா, இந்த நியூ இயர் அன்று ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது உங்கள் லக்னத்துக்கு, அதாவது கும்ப லக்னம் கும்பராசிக்கு பதினோராம் லக்னமாக தனுசு லக்னத்தில் இந்த புத்தாண்டு பிறக்குது. அந்த குரு பகவானும் இரண்டு பதினொன்று கூடையவன் நாலில் இருக்கான். நாலுல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறான். ஸோ ஐந்தாவது மாதம் வரை பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அர்த்தாஷ்டம குருவாக இருந்து தொழில் வேலை ரீதியாக உங்க வித்தை திறமையை காட்ட முடியாதபடி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தவர். ஏன்னா அவர் வக்ரம் பெற்று போயிருக்கார். ரொம்ப நம்ம திறமையா பக்காவா பண்ணியிருக்கோம், பெரிய அளவுக்கு தன லாபம் வரும்னு நினைச்சிருப்பீங்க. அங்க சொதப்போம்.
அந்த அளவுக்கு வித்த திறமையை காட்ட முடியல, சூழல் சரியில்லையா, அந்த இடத்துல வேற சிக்கலாயிடுச்சு, தடங்கள் பிரச்சனை வந்துருச்சு, சரியா முறையா செய்யலை, அப்படி இப்படிலாம் நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. அபரிமிதமான லாபங்களை கொடுத்து அந்தஸ்து மரியாதையை உயர்த்தி இருப்பார். அது மாதிரி மாறாக இருக்கும். அர்த்தாஷ்டம குருங்கிறது அன்ஃபேவரபிள் தான். இருந்தாலும் குரு உங்களுக்கு இரண்டு பதினொன்று குடையவனாக இருந்து நாலாம் இடத்துல இருக்கிறப்ப, பத்தாம் இடத்தை வேற பார்க்குறப்ப மரியாதையை அந்தஸ்துங்கிறது தொழில் வேலை ரீதியாக கண்டிப்பாக கொடுப்பார். ஆனால் நினச்சபடி கொடுக்க மாட்டார். வக்ரம் பெற்று இருக்கிறதால எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்காது, எதிர்பார்க்காம செய்கிறப்ப கிடைக்கும். ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கணும் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபேவரபிளான பிளேஸ்க்கு போயிடுறாருங்க, ஐந்தாம் இடம். இது சூப்பர். அதனால தான் சுப நிகழ்வுகளுக்கான ஆண்டுன்ட்டேன். பெரிய அளவுக்கு காசு பணத்தை வச்சு புரட்டி நல்ல சுப நிகழ்வுகள் பெருசாக பாப்புலராக என் கும்பலக்னம் கும்பராசிக்கு அப்படி தான் இருக்கும். செஞ்சால் பிரம்மாண்டமாக செய்யணும், பெரிய ஆளுன்னு காட்டணும். இல்லாட்டி தயங்கிக்கிட்டே இருப்பாங்க, செய்ய மாட்டாங்க எதுவும். அது மாதிரி நீங்கள் மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா கும்பலக்னம்ங்கிறது காலப்புருஷ தத்துவப்படி பதினோராவது ராசியாக வர்றதால ஹை பீக்குக்கு ஏற்றி விடும், திடீர்னு அதெல்லாம் பாதாளத்துக்கு குறைச்சி விடும். அதனால தான் ஒரு சொலவடையே சொல்லுவாங்க, கும்பத்தை போல் வாழ்ந்தாரும் இல்லை வீழ்ந்தாரும் இல்லைன்னு. அதில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டு பேராசை இல்லாமல் செயல்பட்டீங்கன்னா பக்கவாக இருக்கும். இந்த இந்த நியூ இயர் அந்த லக்னம் பதினோராவது லக்னமாக வர்றது, அண்டு பூர்வ பாக்கியாதிபதி உங்கள் லக்னாதிபதியோடு இணைந்து உங்கள் லக்னம் ராசிலேயே இருக்கிறது பெரிய ப்ளஸ்ஸு. பூர்வ பாக்கியம் ஆட்டோமேட்டிக்காக வேலை பார்க்கும். நீங்கள் நான்கிற தன்மையில் ஏதாவது செயல்பட்டு பெரிய பெரிய அளவுக்கு யோசித்து பேராசையோடு அப்படி இப்படி செஞ்சாதான் சில பாதகமாக வரும். ஏன்னா நாலு ஒன்பது கூடைய அந்த சுக்கிரன் பூர்வ பாக்கியாதிபதியாக வந்தாலும் ஸ்திர ராசிக்கு அவர் பாதகாதிபதியாக வரார். ஒன்பதாம் இடத்ததிபதி பாதகாதிபதி. ஸோ அவர் லக்னாதிபதியோடு இருக்கிறப்ப கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். ரொம்ப பேராசையோட பெருமைக்காக புகழ புகழுக்காக ஆகும் ரொம்ப செய்யக்கூடாது. ஓரளவு அளவு அவசியமான விஷயத்துக்கு பக்கவாக செலவு பண்ணிக்கலாம், அது நல்லது. அண்டு உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஐந்து குடை அந்த புதன் பத்தாம் இடத்துல இருக்கிறது, அதற்கு நாலுலையும் ஒரு கோள் இருக்கிறது மிக சூப்பருங்க, அதிர்ஷ்டம் இருக்கும். அதனால தான் சுப நிகழ்வுகளுக்கான ஆண்டுன்னு நினைத்ததை முடிப்பவன்னே உங்களை சொல்லிக்கலாம். கொஞ்சம் இந்த செலவு பார்க்குறப்ப உணர்ச்சி வசப்பட்டு அதோட தன்மை உணராமல் ஆழந்தெரியாமல் காலை விடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை மாதிரி பண்ணாதபடி பண்ணிட்டீங்கன்னாலே சூப்பராக இருக்கும். ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் உங்களுக்கு அந்த பலன்கள் கொடுத்ததை நீங்கள் அனுபவிக்கலாம். நல்ல தசாபத்தினா எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே போகும். ஸோ இந்த குரு பகவான் ஃபேவரபிள் ஆகிறார். பட் சனி பகவான் இதுவரையிலும் ஜென்மத்தில் இருந்தவர் இப்ப பாதச்சனியாக மாறுகிறார். முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏழரையில தான் இருக்கீங்க. பாதச்சனியோட இது என்னன்னாக்க மாரகத்திற்குப்பான கண்டங்களை கொடுப்பார். இப்போ ஏதாவது மூன்றாம் சுற்றாக நடக்கிற ஆளுங்கள்லாம் வந்து இந்த சனி பகவான் இருக்கிறப்ப உடம்ப சரியாக கவனிச்சிக்கணும், இல்லாட்டி மாரகத்திற்குப்பான கண்டங்களை கொடுப்பார். ஆனால் இந்த இரண்டாம் இடத்துல அந்த அது பாதச்சனியாக இருக்கிறவர் போறப்ப நல்லது பண்ணிட்டு போவார். அது தசா புத்தி, நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தை அந்த பாதத்தை பொறுத்து, நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் இந்த சனி பகவான் இருக்கக்கூடிய அந்த டிகிரியை பொறுத்து எவ்வளவு காலம்னு ரெண்டரை வருஷத்தில் குறைஞ்சபட்சம் ஆறு மாதம், ரெண்டு வருஷம் படுத்திட்டு ஆறு மாதம் பக்காவாக பண்ணுவார். இது குறைஞ்சபட்சம். சில பேருக்கு ஒன்று ஒன்றரை வருஷம் படுத்திட்டே பெரிய அளவுக்கு நல்லது பண்ண ஆரம்பிச்சிருவார். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த டிகிரியெல்லாம் பார்க்கணும், உங்கள் ஜாதக அந்த வேல்யூவையும் பார்க்கணும். ஐந்து ஒன்பது குறையவர் உடையவர்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி வெயிட்டாக இருக்காங்கன்னு பார்த்துக்கணும். அண்டு ராகு கேது இதுவரையிலும் இரண்டு எட்டில் பயணிச்சு முறிவு, பிரிவுகள், பிரச்சனைகள், பார்ட்னர் வழி குழப்பங்கள், திடீர்னு அவங்க விட்டுட்டு போயிடுறது அப்படின்லாம் வந்து அதுக்கு காரணம் நீங்களும் உங்கள் பேச்சும் அப்படி இருக்கும். குடும்பத்தில் குழப்பம், பார்ட்னர் வழி பிரச்சனைன்னு பண்ணிட்டு இருந்தவர் பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று உங்கள் லக்னத்துக்கே வர்றார். மீன ராகுவாக இருந்தவர் கும்ப ராகுவாகவும், அண்டு கன்னி கேதுவாக இருந்தவர் சிம்ம கேதுவாகவும். இது ஒன்று ஏழுன்னு வர்றப்போ அதுவும் நெகட்டிவ் தாங்க. சர்ப்ப சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தும். இந்த ரெண்டு எட்டுல இருந்ததை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மற்றவங்க சற்று குழம்புவாங்க. இப்போ இந்த எட்டாம் இடத்துல இருக்கிறப்ப எடுத்தம் கவுத்தன்னு முறிவு பிரிவுன்னு பக்காவாக போயிடுவாங்க. அவங்க அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்கும். பட் ஏழில் இருக்கிறப்ப நீங்கள் செஞ்ச நல்லதெல்லாம் அவங்க நினச்சி பார்ப்பாங்க. இல்லையா, அவர் கொஞ்சம் கோவத்தில் தான் சொல்லிட்டார், நல்ல மனுஷன்தான் அப்படி இப்படின்னு உங்கள் பார்ட்னர் நினைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இருந்தாலும் ராகு கேது ஒன்று ஏழில் இருக்கிறதும் நெகட்டிவ். ஆக ஐந்தாவது மாதத்திற்கு பிறகு குரு பகவான் மட்டுமே நல்ல சுப அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் இரண்டு பதினொன்று கூடையும் உட்கார்றப்ப நேம் ஃபேமோடைய பெரிய தன லாபங்கள் வரும். அந்த நியூ இயர் அன்றும் ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் வலுக்கிறதும், நினைத்ததை முடிப்பவன்கிற ஸ்டேட்டஸில் அந்த லக்னம் பிறக்கிறது, ஐந்தாம் இடத்ததிபதி இருக்கிறதெல்லாம் ரொம்ப சூப்பருங்க. பிறப்பு ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா, நான் கம்மியாக கொடுத்துருக்கேன். கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறது ஒரு இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான். பிறப்பு ஜாதக அடிப்படையில் பண்ணுறது தான் எழுபது எழுபத்தஞ்சி சதவீதம். ஸோ அவங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னாக்கா பக்கவாக இருக்கும். எயிட்டி நைன்டி பர்சன்ட்டுக்கு மேலேயே அவங்களுக்கு நன்மைகள் நடக்கும். ஏன்னா நினைத்ததை முடிப்போங்கிற மாதிரி வருது, பக்கவாக இருக்குது. நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். மூணு பத்து கூடைய அந்த செவ்வாயும் ஆறாம் இடத்துல போய் நீச்சமாகிறது கொஞ்சம் சுமார், ஒரு தைரியம் இல்லை அப்படின்லாம் தோணும். ஒரு பயந்துக்கிட்டே செய்கிறது கூட பிரம்மாண்டமான வெற்றியாக, அந்த வெற்றி மூலம் உங்களுக்கு ஃபைனலாக தைரியம். செய்கிறப்ப தைரியம் இருக்காது, குழப்பம் வரும். பட் முடித்த பிறகு பெரிய அளவுக்கு அந்த அந்தஸ்து மரியாதை உயர்வது, பெரிய மனிதர்கள் வழியாக பெரிய அளவுக்கு லாபம், உங்கள் செயல்பாட்டை அவங்கெல்லாம் பாராட்டுற மாதிரிலாம் இந்த ஆண்டு இருக்கும். சுப நிகழ்வுகளுக்கான ஆண்டு அப்படிங்கிறப்ப நான் அறிவுறுத்தல் கொடுக்குறப்ப, நீங்கள் பெரிய அளவுக்கு தொழில் வேலை ரீதியாக உழைக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு, எந்த நல்ல காரியங்கள், இப்போ ஒரு வீடு கட்டணுமா, குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணணுமா, நல்ல படிப்பு சம்பந்தமா அந்த மாதிரி, இல்லை நல்ல விசேஷம் சுப நிகழ்வுகள்லாம் ஏதாவது ஒரு பண்டிகைகள், இதெல்லாம் வந்து சிறப்பாகவே நல்லபடியாகவே செய்கிறது. அதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்கும். நம்ம முன்னோர்கள் சொன்னதெல்லாம் சும்மா இல்லை. இந்த அதிர்ஷ்டமான ஆண்டாக இது மாறும். அதனால தான் சுப நிகழ்வுகளுக்கான ஆண்டுன்னு கொடுத்துருக்கேன். குரு பகவான் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்காருங்க. குரு பகவான் ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதால பேரு புகழ் மரியாதை பக்கவாக இருக்கும். அடுத்து பதினோராம் இடத்தை பார்க்கறதால பெரிய அளவுக்கு தன லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். தைரியமாக செய்யுங்க. அண்ட் உங்கள் லக்னம் ராசியே பார்க்கறதால உங்களை அறியாமையிலையும் அந்த அறியாமை வெளிப்படாமல் அறிவார்த்தமாக பிஹேவ் பண்ணிடுவீங்க. அப்போ நான் சொன்னபடி ஜ பிறப்பு ஜாதகம் சரியில்லை, தசாபுத்தி சரியில்லைன்னா வெட்டி ஆடம்பரம், ஆழம் தெரியாமல் காலை விடுறது இப்படின்லாம் prediction கொடுத்துருக்கேன் பார்த்துங்க. அந்த மாதிரி ஓவராக பண்ணி சொதப்பலாக பண்ணிடுவீங்க. அது வேஸ்ட்டு விரயமாயிடும். அதனால் பெரிய அளவுக்கு நன்மைகள் நடக்காது, விரயமாயிடும். சுப நிகழ்வுகள் செய்கிறப்பையும் அவசியமான விஷயங்களுக்கு செய்யுங்க. முன்னாடியே சரியான திட்டமிடுதல் வைத்துக்கணும். அதை நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்துல சுபர்கள் இருக்கிறப்ப புத்தி நல்ல வேலை பார்க்கும். பொதுவாக பாவிகள் கேந்திரத்தில் இருந்தால் வலிமை அப்படிம்பாங்க. எதனாலன்னா கடுமையாக உழைப்பாங்க, உழைச்சி பெரிய ஆள் ஆகிறது கேந்திரங்கள்னு. இப்போ ஐந்து ஒன்று ஐந்து ஒன்பதுகள் சுபர்களுக்கு நன்று. அங்கே உட்கார்ந்தா அந்த சுபத்தன்மை உங்கள்கிட்டேருந்து வெளிப்படும். நல்ல அறிவார்த்தமாக அந்த கோள்களுக்கு ஏற்றபடி குரு அறிவாளின்னா அப்படியே அறிவார்த்தமாக திட்டமிடுதல் பண்ணி பண்ணிடுவீங்க. அவசியமான செலவுகளை மட்டும் பண்ணுங்க. கையில் காசு இருக்குது, இல்லை எப்படியோ கிடைக்கிது, பிரட்டி புடலாம் உருட்டி புடலான்ட்டு நீங்கள் இஷ்டத்துக்கு செலவு பண்ணுறத கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதனால தான் ஐம்பத்தஞ்சு சதவீதம், இல்லாட்டி பக்காவாக கொடுத்துருப்பேன். ஏன்னா ஐந்தாவது மாதத்துக்கு பிறகு சனி பகவான் அந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இல்லை. உங்கள் லக்னாதிபதி ராசிதிபதி அது சொல்ல ராகு கேதுவும் சரியில்லைங்கிறதால தான் ஐம்பத்தஞ்சு சதவீதம் கொடுத்துருக்கேன். நல்ல மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு தெளிவான திட்டமிடுதல் அழகாக பண்ண முடியும். பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் பல சுப நிகழ்வுகளை, எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். மற்றவங்க பார்த்து வியப்பாங்க, இல்லை இவனை சாதாரணமாக நினச்சோன்டா பிரம்மாண்டமாக பண்ணிட்டான், பெரிய இதா அப்படின்னு. ஆனால் நீங்கள் திட்டமிட்டு அனாவசிய செலவை குறைச்சதே அவங்களுக்கு தெரியாது. பிரம்மாண்டமாக பண்ணிட்டான், சூப்பர் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டமான ஆண்டாக இருக்குது. நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னா இந்த ஆண்டு மிக சிறப்பான ஆண்டு, ஒரு திருப்தி கிடைக்கும். முக்கியமான வேலைகள்லாம் முடிச்சோம்ப்பா, நம்ம குடும்பத்துக்கு சந்ததிக்கு ஓரளவு நல்லது பண்ணோம்ப்பா அப்படின்னு வயதானவர்களும் இளம் வயதினர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல தொழில், நல்ல பார்ட்னர் அமைவது இப்படின்னு சுப நிகழ்வுகள் பக்கவாக நடக்கும். படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் குத்து மதிப்பாகவே ஒரு ட்ரிபிள் படித்தாலே ஒரு ஐடியா கிடச்சி எழுதி ஈஸியாக பாஸ் ஆகிறது, நினைத்ததை விட நல்ல மார்க் வர்றதெல்லாம் வரும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களுக்கு மீண்டும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.